බුදුන් වහන්සේ රාජ්‍ය පාලනය සම්බන්ධයෙන්ද මාර්ග උපදෙස්.
புத்தபிரான் அரசு நிர்வாகம் தொடர்பில் வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளார். மனித உரிமைகள் தொடர்பில் அரசு நிர்வாகத்தின் போதும் நாட்டின் குற்றச்செயல்களை கட்டுப்படுத்தல், நாட்டின் பொருளாதார வாய்ப்புகளை கட்டுப்படுத்தல், தர்ம கொள்கைகளின் அடிப்படையில் நாட்டை நிர்வகித்தல் தொடர்பில் பௌத்த அரசியல் தொலைநோக்கு ஆட்சியாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் முதலாவது பிரஜை ஆட்சியாளர் மன்னன் மத அனுஷ்டானங்களுக்கு கட்டுப்பட்டால் சகல பிரஜைகளும் நலமாக வாழ முடியும். இலங்கை மற்றும் வியட்நாமுக்கு இடையில் வரலாற்று காலம் தொட்டே நெருக்கமான அந்யோன்யமான தொடர்புகள் உள்ளன. தற்போது அது வலுப்பெற்றுள்ளது. நான் நேற்று பாய்டிங் விகாரையில் இலங்கையின் அடையாளங்களுடன் நிர்மாணிக்கப்பட்டுள்ள போதி கோபுரத்தை திறந்து வைத்தேன். அந்த கோபுரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கைக்கு வருகை தந்த நிலையில் ஜெயஸ்ரீ மகாபோதியின் அடையாளங்களும் காணப்படுகின்றது. பௌத்த மதத்தை போஷிக்கும் நாம் யுத்த சூழலை முடிவுக்கு கொண்டு சமாதானம் நிறைந்த உலகில் அன்பால் நிறைந்த சமூகம் இளைஞர்களின் வாழ்க்கைக்காக சகல இன மற்றும் மனிதர்களுக்கிடையில் அமைதியையும் கௌரவத்தையும் ஏற்படுத்துவதற்கு புத்தபிரான் வழங்கியுள்ள போதனைகள் மற்றும் பௌத்த தொலைநோக்கிலும் முன்மாதிரியை பெற்றுக்கொள்வோம்.
උන්වහන්සේගේ දර්ශනය අපි ආභාසය ලබා ගන්නවා.